ஓம் சக்தி தாயே போற்றி நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசிர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்கும் நேரம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக விலகிவிடும் என் தங்க பிள்ளையே நீ கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரமல்லவா இந்த அம்மாவினுடைய ஆசிர்வாதம் இன்று என் குழந்தைக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைத்திருக்கின்றது என்றால் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா இன்னும் நிறைய இருக்கின்றது என் தங்கமே எல்லோரும் உன்னை ஒதுக்கி வைக்கின்றார்கள் எல்லோரும் உன்னை ஏளனமாக பார்க்கின்றார்கள் யாரும் உன்னை எந்த ஒரு விஷயத்திற்காகவும் சேர்த்து வைப்பது கிடையாது நீ நல்லதை செய்தாலுமே அதில் ஒரு குற்றம் குறைகளை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள் என்று என் குழந்தை நீ வருத்தப்பட்டு என்னிட அல்லவா என் தங்கமே உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே நீ உண்மையாக ஒரு விஷயத்தை செய்வதனால்தான் இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் உனக்கு கிடைத்திருக்கின்றது அப்படி என்றால் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே எத்தனை பேர் உன்னை என்னவாக நினைத்தாலும் சரி வாழ்க்கையில் உன்னை எந்த இடத்தில் ஒதுக்கி வைத்தாலும் சரி இந்த வாழ்க்கையில் உன்னை உன் அம்மா நான் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் யாரும் இல்லை என்று வருந்தாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்காக இந்த அம்மாவின் உன் இல்லத்தில் நின்று கொன்றிருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்துவிடாதே என் தங்க பிள்ளையே பணம் மட்டும்தான் உலகம் என்று நினைத்த சில நல்ல மனங்களை கொண்ட மனங்களை காயப்படுத்துகின்றார்கள் அல்லவா அப்படிப்பட்ட மனது இந்த பூமியைத் தவிர வேறு எங்கும் செல்லாதபடி ஆகும் இன்று உயிரோடு இருக்கும் வரை மட்டுமே அதை அனுபவிக்க முடியும் ஒருவேளை நாளை அவர்கள் இணைந்து விட்டால் அதை கூட அவர்கள் எடுத்து செல்ல முடியுமா நிச்சயமாக முடியாது இதையெல்லாம் அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் வந்து விட்டது என் தங்க பிள்ளையே அன்பாக பழகுவதை எல்லாம் மறந்து அழகாக எப்படி உண்மையாக பழக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது அல்லவா இதுவும் உனக்கு கிடைத்த நல்ல அனுபவம்தான் தான் என்பதனை நீ மறந்துவிடாதே கஷ்டங்களை வளர்த்தவர்களை விட கஷ்டங்களை அனுபவித்து வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் என் தங்க குழந்தையே ஒவ்வொருவர் வாழ்க்கை ஒவ்வொரு அடிக்கும் எவ்வளவு வழி என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துவிடும் ஆனால் இங்கு யார் முதலில் பேசுவது என்று ஆணவத்தில் தான் பல உறவுகள் பிரிந்து சென்று விடுகின்றது என் குழந்தையே மனிதர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கான கால நேரம் இன்னும் வரவில்லை அப்படி என்றால் அதனால் இந்த குடும்பத்தில் பல பிரச்சனைகள் பலரது வாழ்க்கையை புரட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவருடைய செல்வமோ பொருளோ கிடையாது போதும் என்கின்ற எண்ணமும் எது அவனுடைய எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம்தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் மாற்றுகின்றது என்பதனை புரிந்து கொண்டாலே போதும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக சிறப்பானதாக மாறிவிடும் என் தங்க குழந்தையே ஏறக்குறைய நீ இந்த நில மைக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றாய் என் செல்ல குழந்தையே நீ இந்த நிலையில்தான் இப்பொழுது வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் சில விஷயங்களை மட்டும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் திருத்தி கொண்டால் போதும் என் அன்பு பிள்ளையே அப்படிப்பட்ட நிலையை நீ அடையும் பொழுது உனக்கு இன்பம் துன்பம் எது வந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்ற மனப்பக்குவத்தை நீ அடைந்து விடுகின்றாய் நீ மிகப்பெரிய ஞானியாக மாறிவிட்டது போன்ற எண்ணம் தானா ஆகவே வந்துவிடும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கான நேரம் நீயாகவே உருவாக்கிக் கொள்ள அல்லவா அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே உனக்கான நேரத்தை நீயே உருவாக்கத் தொடங்க வேண்டும் உனக்காக வேறு யாரும் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நிரூபிக்க முடியாது அல்லவா அப்படி வேறு யாரும் நிரூபித்தாலும் அது உன்னை விட சிறப்பாக இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள் இப்படித்தான் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி யாரும் என் யாரையும் ஒரு அடியாக திருத்திவிட முடியாது அல்லவா என் குழந்தையே என்னவோ எண்ணங்கள் உன் மனதில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் இத்தனை பேரும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருந்த செயல்களை பார்க்கும்போது து மனது படுகின்ற பாடு என்னவென்று உன் அம்மா நான் அறிவே நல்லவா என் தங்க பிள்ளையே எனக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுத்து என் மேல் வந்து கொட்டினாலும் அவர்கள் நினைத்த காரியத்தை நான் ஒரு பொழுதும் செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள் அது மட்டுமல்ல அவர்களின் வேண்டுதலுக்கு ஒரு பொழுதும் நான் செவிசாய்க்க மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் பணம் என்ற ஒன்று இந்த தெய்வத்திடம் ஒரு பொழுதும் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள் உண்மையான அன்பு என்ற ஒன்று மட்டும் இருந்தால் போதும் என்னிடத்தில் வந்து நிற்கின்ற எல்லோரும் அவர்கள் வாழ்க்கையில் கேட்ட வரங்களை எல்லாம் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது என் தங்க பிள்ளையே உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும் வரை யாருடைய அறிவுரைகளையும் அப்படியே நீ முழுமையாக நம்பி கேட்டுவிடாதே ஏனென்றால் கஷ்டங்களை எல்லாம் அப்படியே முழுமையாக நம்பிவிட பார்த்தால் ஒன்றுமே தெரியாது அதையெல்லாம் அனுபவிப்பவருக்கு மட்டும்தான் தெரியும் இந்த வழியும் வேதனையும் என்னவென்று வாழ்க்கையில் கடினமான பக்கம் என்றால் என்னவென்று நான் இன்னொருவருக்கு கஷ்டம் என்று நம்முடைய கஷ்டத்தை போல அவர்கள் சொல்கின்றார்கள் அப்படி என்றால் அப்பொழுது நம்மை நம்மால் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா அதை விட்டு கொடுத்து ஒருவர் சுலபமாக இருந்து கொண்டு கஷ்டமாக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு வருகின்ற கஷ்டத்திற்கெல்லாம் அறிவுரைகளை சொன்னால் நிச்சயமாக எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை என் தங்கப்பிள்ளை வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் நமக்கு வரும் பொழுது மட்டும்தான் அது புரியும் அவர்களுக்கு எத்தனை வேதனை மற்றவர்களும் அடைந்திருப்பார்கள் என்ற விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் எத்தனை வழிகளை அவர்களும் கடந்து வந்திருப்பார்கள் இந்த வாழ்க்கையில் என்று உனக்கு தெரிய வேண்டும் இந்த வாழ்க்கையில் நீ இன்னும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் நிறைய இருக்கின்றது என் தங்க குழந்தையே நீ இப்பொழுதே உன்னுடைய மனதை வலிமையாக்கிக் கொள்ள வேண்டும் இனி வாழ்க்கையில் ஒரு சோர்ந்து போய் நிற்கக்கூடாது இனிவர் வரும் நாட்கள் எல்லாம் இதைவிடவும் சற்று கடினமாகத்தான் இருக்கும் ஆனாலும் நீ கவலைப்படாதே இதுநாள் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்களும் வேதனைகளும் அவற்றை எல்லாம் உன்னை எளிதாக கடந்து வர வைத்துவிடும் என் பிள்ளையே என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை குறையக்கூடாது நீ நல்ல நிலையை அடைய வேண்டும் என்றால் உன்னுடைய தன்னம்பிக்கையானது இன்னும் அதிகமாக வர வேண்டும் ஒரு பொழுதும் குறைந்துவிடக் கூடாது நீ வளர்த்துக்கொள்ள வேண்டும் வேண்டும் அல்லவா அது மட்டுமல்ல என் பிள்ளையே நீ எல்லா வசதியும் வாய்ப்போடு இருக்க வேண்டும் பணம் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று சிந்திக்காமல் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும் அன்போடு இருக்க வேண்டும் கிடைத்ததை அனுபவித்தால் போதும் என்ற மனப்பக்குவத்தோடு நீ இருக்க வேண்டும் இது உனக்கான வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும் என் பிள்ளையே மற்றவர்களை பார்த்து ஒரு பொழுதும் என் பிள்ளை அவர்களைப் போல ஆடம்பரமாக வாழ வேண்டும் அவர்களைப் போல செலவுகள் செய்ய வேண்டும் என்று அவர்களைப் போல நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆசைப்பட்டால் அது தவறு இல்லை உன்னுடைய சூழ்நிலையை உணர்ந்து கொள்ளாமல் பிடிவாதமாக இதையெல்லாம் செய்யும் பொழுது உனக்கு கஷ்டங்களைத்தான் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே இப்போது உன்னிடத்தில் எது இருக்கின்றதோ அதை வைத்து நீ நிம்மதியாக வாழ வேண்டும் உனக்கான எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரும் உனக்கான உயர்ந்த நிலைமையை நீ அடையத்தான் போகின்றாய் ஆனால் தற்பொழுது நீ என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றாயோ அதை மட்டும் அப்படியே ஏற்றுக்கொள் மற்றவர்களை நம்மை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் என்பதற்காக சில காரியங்களை எல்லாம் நீ ஒரு பொழுதும் செய்யக்கூடாது செய்யவே செய்யாது ஏனென்றால் ஒருவர் வசதியாக இருக்கின்றார்கள் என்றால் நாமும் வசதியாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை அவர்கள் வசதியாக இல்லை என்றாலும் எதற்காக அவர்களை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் அதே போலத்தான் நான் வசதியாக இருக்கின்றாய் சந்தோஷமாக இருக்கின்றாய் என்றால் உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடாது உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் எத்தனை நாட்கள் அவர்கள் கஷ்டமாக இருந்தாலும் பல பிரச்சனையில் இருந்தார்கள் குடும்ப பிரச்சனையில் இருந்தார்கள் இப்பொழுது அவர்களுக்கு நல்ல நிலை வந்துவிட்டது என்று உழைப்பால் அவர்கள் உயர்ந்திருக்கின்றார்கள் என்று அவர்கள் தன்னம்பிக்கையால் ஜெயித்திருக்கின்றார்கள் என்று அவர்களை பார்த்து நீ சந்தோஷப்பட வேண்டும் உன்னை மற்றவர்கள் பேச வேண்டுமே தவிர உன்னை பார்த்து வேறு யாரும் பொறாமைப்பட்டு விடக்கூடாது என்பதில் நீ உறுதியாக இருக்க வேண்டும் என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி